தான்.
போல் வால்ட்லயே கம்பு இல்லாம தண்ணவன். ஏன்னா
கம்பு இல்லாம போல் வால்ட்டா? ஐயோ, எத்தனை நாளைக்கு தான் இந்த கேனக்கு இருக்க முன்னாடியே தெரியுறது. குற்றவாளியை பிடிக்கிறேன் குற்றவாளியை பிடிக்கிறேன்னு மரக்களையும் மண்ணாங்கட்டியும் தான் பிடிக்கிறான். இவன் மூஞ்சிக்கு முகர கட்டிக்கும் குற்றவாளி இல்லை, கிணத்துல கிடக்கிற வாளியை கூட பிடிக்க முடியாது.
யாரை பார்த்தியா கேனக்கு இருக்கன்ற? என்னை பார்த்தா என்ன நக்கலா இருக்கா? இருளாண்டி நினைச்சா இருட்டில் கிடக்கிற கருப்பு பூனையை கூட பிடிப்பான்னு இன்டர்போல்லையே பேசிப்பாங்க.
அப்ப கொலை பண்ணது அந்த கருப்பு பூனை தானா?
முட்டாள். ஒரு உதாரணத்துக்கு சொன்னா கொலை பண்ணது கருப்பு பூனையான்னு கேட்குற. முன்னெல்லாம் எனக்கு எஸ்ஐன்னு சொல்லிக்கிறதுக்கே கேவலமா இருக்கியா?
என்னையா முட்டாளுங்கிற? உனக்கும் தெரியாம டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியாம இந்த 3 கொலை பண்ணவனையும் கண்டுபிடிச்சு நான் இன்ஸ்பெக்டர் ஆகி உன்னை எனக்கு சல்யூட் அடிக்க வைக்கலைன்னா என் பெயர் கஞ்சமலை இல்லடா கவோதி.
அப்படி ஒரு நிலைமை வந்தா உன்னை நெத்தி போட்டுல சுட்டு கொன்னுட்டு 3 கொலை நடந்த இடத்துலையும் போட்டோவை போட்டுட்டு நீ தான் கொலைகாரன் டிபார்ட்மெண்ட்டுக்கு டிக்ளேர் பண்ணுவ.
ஐயோ, அப்படிலாம் பண்ணிடாதீங்க.
நான் எதுவுமே பண்ணலையா.
கொலைகாரனை கண்டுபிடிச்சு இன்ஸ்பெக்டர் ஆகி உங்களை எனக்கு சல்யூட் அடிக்க வைக்கிறேன்னு சொன்னதுக்காக என்னையும் சுட்டு கொண்டு கொலை நடந்த இடத்துல போட்டோ போட்டு கொலைகாரன்னு அறிவிக்கிறேங்கிறீல, இது நியாயமா?
நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையா.
சொல்லலாம் நினைச்சீங்கல்ல நினைச்சீங்கல்ல.
எங்க ஆத்தா இருளாய் மேல சத்தியமா நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லையா. நான் பாட்டுக்கு செவனேன்னு எங்கேயோ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்ப நீங்க நினைச்ச மாதிரி நானே நினைச்சு உளறிட்டேனா? விகேஎஸ்பி இது வேற.